ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பவானி லைஃப் ஸ்டைல் உறவுகள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் காலையிலேருந்து ஒரு பெரிய வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலாம், பெரிய வீடியோ எடுத்து அப்லோட் கலந்து ட்ரை பண்ணுறேன். மெமரி ஃபுல் வீடியோவே வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அதனால் ஒரு பத்தி பண்ணேன். பத்தி பண்ணி மெயின் வீடியோ எடுத்து போடலாம்னு நினச்சேன். அந்த அதுவும் எடுக்க முடியல. ஷார்ட்டில் போட்டுருக்க, ஷார்ட்டில் போய் பாருங்கள், சரிங்களா? என் மொபைலில் அடிக்கடி இந்த பிரச்சனை வரும். பிள்ளைங்களை கொடுத்து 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 செய்வேன். இப்போ நான் என்னடா செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன என்னமோ ஃபோட்டோ டெலிட் பண்ண ஆகலை. பின்ன குடு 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 குடுன்னு கீழே ஒரு மொபைல்காரர் இருக்கார், அவர்கிட்ட தூக்கிட்டு ஓடுனேன். பார்ப்பா தம்பி இப்படி ஆகுதுன்னு என் மொபைலில் எதுவும் சின்ன பிரச்சனை அவர்கிட்ட கொண்டு காட்டுவேன். ஆனால் தங்கமான மனுஷன் இதுக்கு 2-3 தடவை வேலை செஞ்சு தந்திருக்கார். 10 ரூபா கூட வாங்கலை அவர். இன்றைக்கும் என்கிட்ட பணம் வாங்கலை. அவர் சொல்கிறார், ஆண்டி உங்கள் மெமரி ஃபுல் ஆகிட்டு இனிமேல் உங்கள் நான் வந்து நெட்டில் போடுறோம், நெட்டில் போட்டால் இனி உங்கள் லாங் லைஃப்பில் உங்கள் வீடியோவில் எந்த ப்ராப்ளம் வராது, நீங்கள் பிந்தாசாக வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டாரு. இன்றைக்கி செஞ்சு தந்துட்டார். இனிமேல் அந்த பிரச்சனை வராது, வந்தாலும் என்கிட்ட தாங்கன்னு சொல்லியிருக்கார். அவருக்கு கடவுள் நல்லா வைக்கட்டும், நல்லா இருக்கட்டும். நீங்களும் நல்லா இருங்க, நானும் நல்லா இருப்பேன், சூப்பராக இருப்பேன். பாருங்கள், நேற்று நைட்டில் வச்ச மருதாணி பாருங்கள், வச்சுட்டு இப்படி இப்போ கொஞ்சம் கை இப்படி மடங்கிட்டேன்னா கொஞ்சம் குணலாம் ஆகிட்டு அந்த கலர் சூப்பராக இருக்கும். யார் யாருக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கோ சொல்லுங்கள். இனி வாங்க, நம்ம கொஞ்சம் க்ளீன் தான் பண்ண போகிறோம். க்ளீன்னா க்ளீன், பெரிய க்ளீன் இல்லை. நம்ம சாமி பெட்டி கீழே 2 ட்ராவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு மேலே நான் பத்தியை செஞ்சு காய வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்படி செஞ்சு நல்லா காய வச்சுட்டு ஒரு பத்தி எடுத்து சாமிக்கு பொருத்தி வச்சேன். இதை வந்து அழகை பார்க்காதீங்க, மனசை பாருங்கன்னு சொன்ன மாதிரி இதை சைஸாக பார்க்காதீங்க. இது மனம் வேறு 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 லெவல். நான் பண்ணான்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. வாங்க அப்போ நம்ம ட்ராவரை க்ளீன் பண்ணலாம், இல்லைன்னா சாமியும் கோச்சிப்பாரு நம்மளை. வெயில் பார்த்தீங்களா, கண்ணெல்லாம் எரிஞ்சு போயிரும் போல், அந்த அளவு வெயில். நான் பத்தி பண்ண இந்த பொருள்லாம் எடுத்தல அப்படியே எடுத்து வெளியே வச்சுட்டேன். இந்த 2 ட்ராவும் பாருங்கள் கச்சா முச்சான்னு கிடக்கு. இது எனக்கு டைமே கிடைக்கிறதுல க்ளீன் பண்ணி இன்றைக்கி ரெண்டே நம்ம க்ளீன் பண்ணலாம். வாங்க, ஓடி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் செஞ்ச பத்தியை எடுத்து வீட்டில் பொருத்தி வச்சேன்னா அப்படியே ஒரு என்ன சொல்கிற தெய்வீக மனம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, கடவுள் எனக்கு இவ்வளோ திறமை, இவ்வளோ புத்தி, இவ்வளோ அறிவெல்லாம் கொடுத்து நான் இவ்வளோ நாள் லூசு மாங்கா மாதிரி இருந்திருக்கேன். இது வரைக்கும் நான் பத்தி செஞ்சு விற்றுருந்தாலே கோடீஸ்வரனா அம்பானிக்கு டக்கர் கொடுத்துருப்போம் போல். எனக்கு இன்றைக்கி தான் என் மைண்ட் அப்படியே லேசாக இப்படியே குடையிற மாதிரி இருக்குது. என்ன செய்ய, ஒரு பொருளாக வெளியே எடுத்துடலாம். இது வந்து நாங்கள் ஒரு தடவை நாசிக் போயிருந்தோம். அங்கே வச்சு எங்கள் பெரிய மகன் வந்து இது ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினாரு. இப்படி இப்படி சவுண்டு கேட்கும் பாருங்க. சரி வாங்க, இப்போ விளாண்டது போதும். Clinic main come fast friends. இது பாருங்க கற்பூர ஸ்டாண்டு. இது போன வருஷம் எங்கள் பையன் 2 வாங்கி தந்தார் பெரியவர். ஒன்று அது கெட்டு போச்சு.
இது வந்து இந்த பிளேட் வந்து இதில் இப்படி வச்சுட்டு இதில் சூடத்தை வச்சுட்டு கரண்டில் கனெக்ட் பண்ணிடணும். வீடு ஃபுல்லாக அவ்வளோ நறுமணமாக இருக்கும். ஒன்று வந்து வச்சு வச்சு பிள்ளையார் சதுர்த்தியோட இதில் ஒன்று ஒன்று தான் வைக்கணும். எங்கள் பெரிய பையன் 4 5 வச்சனால இது ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு. இது நாங்கள் கடைக்கு ரிப்பேர் பண்ண கொண்டு போகணும். எங்கள் மருமக சொன்னால் மம்மி கொண்டு ரிப்பேர் பண்ணி கொண்டாங்கன்னு கொண்டு போனால் உள்ளே வந்து காயில் உள்ளூண்டு இருக்குது. பாடி தான் பெருசு, காயில் சின்னதாக இருக்குது, ரிப்பேர் பண்ண முடியாது. அதனால தூக்கி தூர போட்டாச்சு. இதை எடுத்து பத்திரமா வச்சுருக்கேன். இப்போ வர நமக்கு பிள்ளையார் சதுர்த்திக்கு வேணும்ல, அதனால இது யூஸ் பண்ணாமல் அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். இது அப்படியே நம்ம பாக்ஸ் பேக் பண்ணிடுவோம், வெளியே இருந்தால் வம்பாயிரும். சரிங்களா? இது அவ்வளோ வந்து ஒரு 300 ரூபா, ஒரு ஒரு ரூபா ஒரு ஒரு ரூபா காயின். இது வந்து ஒரு பூஜைக்கு 108 ரூபா காயின் வேணும் பார்த்தீங்களா? அது ஒரு 300 ரூபா. அப்படி ஒரு ஒரு ரூபாவா சேர்த்து வச்சுருக்கேன். எனக்கு குபேர பூஜை பண்ணுறதுக்கு, மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுக்கு, வாஸ்து பூஜை பண்ணுறதுக்குலாம் இந்த காயின் நான் யூஸ் பண்ணுவேன். ரெகுலர் யூஸ் பண்ணுவேன். பின்ன பூஜை பண்ணி முடிஞ்சோடனே நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து கவரில் பேக் பண்ணி வச்சுருவேன். இது பாருங்கள், எங்கள் பெரியக்கா வீட்டுக்கு 2 மாதமே பூஜைக்கு பிறந்த பார்த்தீங்கன்னா சுமங்கலி பூஜைக்கு அவங்க கொடுத்தாங்க. இது குங்குமம், இது மஞ்சள், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் குங்கும மஞ்சள் இருக்குது, அழகாக இருக்குன்னு அப்படியே எடுத்து பூஜை ட்ராயரில் வச்சுட்டேன் நான். இது வந்து குட்டி குட்டி 2 பாத்திரம் சாமிக்கு உள்ள சோறும் உள்ள கறி வைக்கிறதுக்காக. இது பிள்ளையார் சத்தியத்தோட நாங்கள் வருஷம் வருஷம் யூஸ் பண்ணுவோம். பின்ன எடுத்து வச்சுருவோம். மற்ற சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் செல்லாக்கு எப்பவும் சில்வரில் வைப்போம். சாமிக்கு ஒரு டிமார்ட்டில் வாங்கின வெள்ளி, சாரி பித்தளை தட்டு இருக்குது. வெள்ளி வெள்ளின்னு வாயில் வார்த்தை வருது. கண்டிப்பாக நம்ம வெள்ளியும் வாங்கலாம். சரிங்களா? நான் யூடியூப்பில் பெரிய ஆளாகி நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைசர் பண்ணி நிறைய பணம் வரும் பார்த்தீங்களா? வெள்ளி விளக்கு வாங்குவோம், வெள்ளி குத்து விளக்கு வாங்குவோம், எல்லா பொருளுமே வெள்ளியில் வாங்கலாம். எனக்கு ஒரு ஆசை வெள்ளியில் விளக்கு வாங்கணும்னு. அந்த ஆசை எனக்கு லைஃப்பில் நிறைய ஆசைலாம் இருக்குது. இன்னும் கையில் தங்கத்தில் வளையல் போடணும். இது வரைக்கும் நான் தங்கத்தில் வளையலே போட்டதில்லை, அது ஒரு ஆசை இருக்குது. பின்ன வெள்ளி விளக்கு வாங்கணும் ரொம்ப ரொம்ப ஆசை. சரிங்களா? அந்த வெள்ளி விளக்கு நம்ம ரெண்டாவது வாங்கலாம். இப்போ எனக்கு கண்டிப்பாக ஒரு காமாட்சி விளக்கு வாங்கணும். எனக்கு வாசி போக டைம் இல்லை. எங்கள் சின்ன பையனை சொன்னால் வாங்கிட்டு வந்துடுவார். ஆனால் அதில் வந்து நம்ம மோப்பு பார்த்து எண்ணி வாங்கணும். இந்த போவா போவா இருக்குல்ல, அதை பார்த்து வாங்கணும். சும்மா என் பையனுக்கு அந்த அளவுக்கு சென்ஸ் இல்லை. அதனால நான் ஒரு நாள் போகும்போது வாங்குவேன். இது சாமிக்கு சாப்பாடு வைக்கிற குட்டி குட்டி பிளேட்டு, அழகாக இருக்கா சொல்லுங்க. இதெல்லாம் வந்து பிள்ளையாரை பார்க்க அபிஷேகம் பண்ணுறதுக்கு கோமோட்டர், பன்னீர், இது தேன். இது ரெண்டுமே போன வருஷம் நாங்கள் திருச்செந்தூருக்கு போனோம் பார்த்தீங்களா? எங்கள் மூத்த பையன் வந்து எனக்கு சந்தனம்லாம் வாங்கி கொடுத்தாரு. வருஷத்தில் ஒரு தடவை வாங்கி நாங்கள் வச்சுப்போம். பத்தலைன்னா இங்கே நாங்கள் மார்க்கெட் போனால் வாசியில் தான் வள்ளி ஸ்டோருக்கு தான் போனோம். இது போன வருஷம் எங்கள் பில்டிங்கில் வந்து தேவி தசராவில் உட்காந்துருந்ததுல அப்போ வந்து அம்மனுக்கு வந்து வளையல், அம்மனுக்கு சீப்பு, அம்மனுக்கு கருமணி எல்லாம் படைச்சிருந்தோம். படைச்சிட்டு பின்ன அதுக்கப்புறம் பிரசாத் மாதிரி எல்லாம் 9ஆம் நாள் எல்லாருக்கும் தூக்கி கொடுப்பாங்க. பின்ன அவங்க வந்து இது எங்கள் மருமகளுக்கும் எங்கள் பேத்தியக்காருக்கும் கொடுத்தாங்க. சரி ஞாபகம் இல்லை, அது பத்திரமா வச்சுருக்கேன். இந்த நூல் எதுக்குன்னா சில்லற பூ வாங்கிட்டு வந்து சிலப்போ கட்டுவேன். அதனால நூல் எப்போவுமே என்கிட்ட இருக்கும் பூ கட்டுறதுக்கு.
இந்த டப்பாவில் என்ன இருக்குன்னா படிகாரம் இருக்குது. நான் அடிக்கடி வந்து என் பேத்திக்கு என் பிள்ளைங்களுக்கு வந்து படிகாரம் வச்சு சுற்றி போடுவேன் அந்த அமாவாசை கிரகம் வரும்போதெல்லாம். அதனால் இதுவுமே எப்போவுமே என்கிட்ட படிகாரமும் இருக்கும். அது சிலவங்க வாசலை கட்டி போட சொல்லுவாங்க. இங்கே அந்த கட்டுற வசதியில் இல்லை. என் பிள்ளைங்களுக்கு, என் பேத்திக்கு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அடிக்கடி திருஷ்டி போடும். அதனால இந்த படிகாரம் வச்சு நான் பிள்ளைக்கு சுற்றி போடுவேன். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் வீட்டில் வந்து பிள்ளையாரப்பா உட்கார்றாரோ அவங்க அம்மாவை நினச்சி கௌரியை நினச்சி பிள்ளையாரப்பா பாதத்தில் வந்து இந்த குட்டி வளையல், இந்த சிகப்பு கயிறு இதெல்லாம் வச்சு இப்படி கட்டி விற்பாங்க. இது பிள்ளையார் வைக்கிறவங்க வீட்டில் ஒரு ஒருத்தவங்க வீட்டில் வைப்பாங்க. இந்த மஞ்சள்லாம் அப்படியே உளுத்து போச்சு பாருங்க. இதை அப்படியே நம்ம கால் படாத இடத்துல எங்கன்னா போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. நான் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னே என் பையனோட ஃப்ரெண்டோட அக்கா கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அப்போ அவங்க எனக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரு விளக்கு போட்டு கிஃப்ட் கொடுத்தாங்க. பை அழகாக இருக்குன்னு அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். மும்பையில் வந்து எந்த ஒரு பூஜையுமே, எந்த ஒரு பூஜை பண்ணாலுமே பிள்ளையாரப்பா நினச்சி இந்த கொட்டை பாக்கு கம்பல்சரி வைப்பாங்க. என் வீட்டில் அந்த பாக்கு எப்பவுமே இருக்குன்னா பிள்ளையாருக்காக நாங்கள் வாங்குவோம். பின்ன சின்ன சின்ன பூஜைக்கு இந்த பாக்கு வாங்குவோம். இது வந்து பிள்ளையாரப்பா நினச்சி இந்த கொட்டை பாக்கு வைப்பாங்க. எங்கள் பில்டிங்கில் ஒருத்தர் பூஜை இருந்தது. அப்போ அந்த ஒரு ஐயர் பூசாரி வந்திருந்தார். அப்போ எனக்கு அந்த 2 ருத்ராஜர் கொடுத்தாருந்தாரு. பாருங்க, அதை எடுத்து பத்திரமா அந்த டப்பாக்களை போட்டு இப்படி வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் போன வருஷம் எங்கள் பையன் வந்து ஜவ்வாது புணுக்கு அதெல்லாம் சாமிக்கெல்லாம் வாங்கி கொடுத்தா டப்பா நிறைய இது உள்ள எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. எவ்வளோ குப்பை பார்த்தீங்களா க்ளீன் பண்ணாதனால. வாங்க க்ளீன் பண்ணிடலாம். இந்த ட்ராயர் எப்படி கழட்ட முடியல, கடைசிலாம் வெளியே கொண்டு தட்டிட்டு வந்திருக்கலாம். இப்போ இப்படி தொடச்சி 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 தான் இப்போ குப்பையை வெளியே எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தாம்பூலம் பற்றியும் சொல்கிறேன். எங்கள் அக்காவுக்கு பெரிய அக்கா வீட்டில் பூஜை இருந்து பார்த்தீங்களா, சுமங்கலி பூஜை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ இந்த தாம்பூலம் கொடுத்தாங்க. ஆல்ரெடி என்கிட்ட பெரிய தாம்பூலம் இருக்குது. இது வந்து நான் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன். எப்பாவது சிலப்போ விசேஷ பூஜைக்கு 2 தாம்பூலம் தேவைன்னா ஏற்கனவே உள்ள நான் வந்து ஒரு குட்டி தாம்பூலம் பெரிய தாம்பூலம் வச்சுருக்கேன். இது ஒன்றும் நான் எடுத்து யூஸ் பண்ணல. ஒரே ஒரு தடவை வந்து வெத்தலை தீபம் போடுறதுக்காக எடுத்தேன். பின்ன வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது அடிக்கடி நமக்கு வேண்டாம், அதனால எடுத்து உள்ளே வச்சிடலாம். நல்ல காலம் பிறக்க போகுது பவானி லைஃப் ஸ்டைலுக்கு, நல்ல காலம் பிறக்க போகுது. சத்தமும் வர மாட்டேன் பாருங்க. நல்ல காலம் பிறந்தது. இந்த மாதிரி பாருங்க, சுக்கு வீடுனா எப்பவுமே சுக்கு இருக்கணும். இது வந்து பூஜைக்கு நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். அதனால வந்து மொத்தமாகவே ஒரு 1/4 கிலோ வாங்கி வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், சுக்கு இல்லை, சாரி தப்பாயிட்டு வசம்பு. நான் பேர் மாற்றி சொல்லிட்டேன், வசம்பு. நான் பூஜைக்கு அடிக்கடி தேவைப்படும் எனக்கு. அதெல்லாம் மொத்தமாக கீழே அந்த கடைக்காரர்கிட்ட சொல்லி மொத்தமாக ஒரு 1/4 கிலோ வாங்கி வச்சுட்டேன். 1/4 கிலோ வந்து 50 ரூபான்னு சொன்னார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 தீபமும் வந்து இந்த விசேஷ நாளில் வந்து 5 முகம் தீபம் போடுறதுக்கு இது பெரிய விளக்கும். பின்ன வந்து நார்மலாக மண் விளக்கு வேணும் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வழிபாடு பண்ணும் போது மண் விளக்கு போடுவேன். அப்பப்போ க்ளீன் பண்ணிப்பேன். க்ளீன் பண்ணி இப்போ இடையில போன வாரம் போட்டிருந்தேன். க்ளீன் பண்ணி அது எப்போ எனக்கு யூஸ் அப்போ தான் க்ளீன் பண்ணுவேன். க்ளீன் பண்ணி எடுத்து இப்படி பேக் பண்ணி வச்சிடலாம்.
இது கற்பூரம் வாங்கிட்டு வந்தது. இந்த டப்பாவில் ஃபுல்லாக ஆகிட்டு இப்போ அதனால் கொஞ்சோண்டு இதில் இப்படி வச்சுருக்கேன், சரிங்களா? அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், சாமி பெட்டியில் வந்து கொஞ்சமாவது தங்கம் கம்பல்சரி வைக்கணும், வெள்ளி வைக்கணும். ஏன்னா வெள்ளி கிண்ணத்தில் நான் அரிசி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, தங்கம் கண்டிப்பாக இருக்கணும். என் குட்டி தங்க தேவதை பிள்ளை என் பேத்தியோட ஒரு மோதிரம் உடஞ்சிது. அது இந்த குங்கும டப்பாவில் வச்சு இப்போ 2 வருஷமாக நான் வச்சு இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக சாமி பூஜை ரூமில் வந்து ஒரு சின்ன மூக்குத்தியில தங்கமாக வைக்கணும். இது என் குட்டி தங்க பிள்ளை பேத்தியோட மோதிரம் இந்த டப்பாவில் வச்சு 2 வருஷத்துக்கு மேலே நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இப்படி தான் செய்வீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கயிறோட குணம் சொல்கிறேன். ரக்ஷாபந்தன் வரும் பார்த்தீங்களா, யார் யாருக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியில் இருந்தாலும் தள்ளி இருக்காங்கன்னா இப்படி வாங்கிட்டு தருவாங்க. இது வந்து ஒன்று 1 ரூபா தான், 10 ரூபா 10 20 5 4 வாங்கிட்டு வந்து மொதல் பிள்ளையாரப்பா கட்டுவாங்க, பின் அதுக்கப்புறம் கிருஷ்ண பகவானுக்கு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் எத்தனை ஆண் தெய்வம் உள்ளே இருக்கோ நம்ம அண்ணன் தம்பிக்கு கட்டுற மாதிரி இதை எடுத்து கட்டுவாங்க. அப்படி இங்கே உள்ள ஐதீகம் அப்படி இருக்குது. சிலவங்க அண்ணன் தம்பி பக்கத்தில் இருந்தாலும் மொதல் ராக்கி ரக்ஷாபந்தன் வந்து பிள்ளையாரப்பாக்கு கிருஷ்ண பகவானுக்கு கட்டுவாங்க. இப்போ இந்த ட்ராயரை சூப்பராக க்ளீன் பண்ணி அடுக்கியாச்சு. இது பாருங்க எப்படி கச்சா முச்சன்னு கிடக்கு. இப்போ இதை தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன், சரிங்களா? க்ளீன் பண்ணிட்டு பார்க்குறேன். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டில் எப்போவுமே அகர்பத்தி ஸ்டாப்பில் இருக்கும். எப்படி இருக்குன்னா, எங்கள் பையனோட சின்ன பையனோட ஃப்ரெண்டு வந்து அவங்க சொந்தமாக ஹோல்சேல் கடை வச்சுருக்காங்க. எங்களுக்கு நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கொடுக்காங்க. மனம் மனம் வேறு மனம் வேறு குணம். நாங்கள் இப்போ கொஞ்சம் வருஷமாக அவர்கிட்ட தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல மனமாக இருக்கும். ஒன்று ஏற்றுனாலாவே நம்ம காலையில் ஏற்றிப்போம், நைட் வரைக்கும் மனமாக இருக்கும். நிறைய சாமிக்கு சாப்பாடு பிளேட் காமிச்சிருந்தாலும் அது கூட எங்களுக்கு இந்த ஸ்பூனும் வாங்கியிருந்தோம். சாமிக்கு இப்படி எடுத்து தண்ணி கொடுக்க ஸ்பூன் கொடுக்க. இந்த ஊஞ்சலை பாருங்கள், கிருஷ்ணன் ஜெயந்தியோட நைட்டில் 12 மணிக்கு எல்லோருமே விரதம் இருந்து பூஜை பண்ணுவாங்க. என் வீட்டில் குட்டி கிருஷ்ணர் இருக்கார்ல, இது தொட்டிலெல்லாம் அலங்காரிச்சிட்டு துணி வச்சு ட்ரெஸ்ஸு போட்டு குளிப்பாட்டி அதில் இதை வச்சு நாங்கள் இப்படி பூஜை பண்ணுவோம். வருஷம் வருஷம் நாங்கள் இப்படி செய்வோம். அதே மாதிரி நான் போன மாதம் கோயிலுக்கு போயிருந்தாலும் குலதெய்வம் கோயிலுக்கு எங்கள் குலதெய்வ சாமி இவங்க தான், அதில் பேர்லாம் போட்டிருக்கு. இதில் எனக்கு பிரசாத் கொடுத்தாங்க. அவர் இதில் இருக்காருன்னு சொல்லி நான் வந்து சாமி பூஜை ரூமில் இதை வச்சுருக்கேன். வேஸ்ட் பண்ணாமல் எங்கேயும் கை கால் பட்டு மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பத்திரமா வச்சு இதையும் பூஜை பண்ணுவேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி நான் வீட்டில் ஒரு பொடி ரெடி பண்ணேன். வில்வ இலை அருகம்புல்லாம் போட்டு இது விளக்கு பொருத்தும் போது அது வந்து 2 இப்படி எடுத்து போட்டு விளக்கு பொருத்தினா அந்த எண்ணெய் சூடாகி வரும்போது சுடர்லேருந்து ஒரு நல்ல ஒரு தெய்வீக மனம் வருது. நான் இப்போ இது ஒரு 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 வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது இப்படி இருக்கும் பாருங்க. வில்வ இலை அருகம்புல் இலை காய வச்சு பொடிச்சு வச்சுருக்கேன். இது வந்து தசாங்கம் நல்லா மணமாக இருக்குது. நான் இதெல்லாம் ஊர்லேருந்து வரும்போது திருச்செந்தூரில் எங்கள் பெரிய பையனுக்கு வாங்கி கொடுத்தாரு பூஜைக்கு. நான் இது வந்து சனிக்கிழமை தோறும் யூஸ் பண்ணுவேன்.
இது வந்து எங்கள் கிருஷ்ணரோட ட்ரெஸ்ஸு பாருங்கள். அவர் கிருஷ்ண ஜெயந்தியோட குளிக்க வச்சு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு நாங்கள் அவரை வந்து தொட்டில் வச்சு இப்படியே ஆட்டுவோம். அதே மாதிரி வீடான வீடாக இருந்தால் கண்டிப்பாக பச்சை கற்பூரம் கம்பல்சரி வைங்க. பச்சை கற்பூரம் இருக்கிற இடத்துல குலதெய்வம் சாட்சாத் வந்து நின்று நமக்கு அருள் தருவார். அதே மாதிரி இது வந்து கருப்பு பொட்டு. பிள்ளையாரப்பா யார் யார் வீட்டில் உட்கார வச்சு அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க அந்த கருப்பு பொட்டு வந்து வைப்பாங்க. பிள்ளையாரப்பாக்கு திருஷ்டி படக்கூடாது, நிறைய பேர் பார்க்க வருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் பாதத்தில், நெத்தியில், தொப்புளில், உச்சந்தலையில் இந்த பொட்டு வந்து வைப்பாங்க. அவருக்கு திருஷ்டி படக்கூடாது வீடு வீடு. அதனால் இது வந்து நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்குவோம். இது அவ்வளோ யூஸ் ஆகாது. இது கம்பல்சரியாக இந்த சிகப்பு குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வைக்கும் போது இது வந்து வைப்பாங்க. தீப்பெட்டி இல்லை, தீப்பெட்டின்னு ஒரு ஒரு நேரம் சாமி கும்பிடும் போது தீப்பெட்டி தேடி தேடும். இப்போ பாருங்க, ட்ராயரில் எவ்வளோ தீப்பெட்டி கிடச்சிருக்கு. இவர் பாருங்க, எங்கள் அழகு முருகர் ஆறுமுகம். இவர் கேலண்டராக இருந்தார். 3 வருஷம் முன்ன வாங்கினது. அது கேலண்டர் தீர்ந்த பிறகு தூக்கி போடுற விருப்பம் இல்லாமல் ட்ராயரில் பத்திரமா வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. பழனி ஆண்டவர் எப்போவுமே நம்ம கூட இருப்பார், நமக்கு துணை பண்ணுவார். இப்பவும் துணை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பிள்ளையார் சதுர்த்தியோட நாங்கள் வந்து தினம் ஒரு மாலை போடுவோம் பார்த்தீங்கன்னா, சாமிக்கு சில்லறை பூ வாங்கிட்டு வந்து இப்படி இந்த ஊசி, பெரிய ஊசி வச்சுருக்கோம். வருஷம் வருஷம் எங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இது எங்கள் மருமக வாங்கி வச்சுருப்பாங்க போல், எனக்கும் தெரியாது. அப்போ க்ளீன் பண்ணும்போது கிடச்சிது பெரிய ஊசி. எனக்கு ஒரு ஊசி இருக்குன்னே தெரியல. நான் லூசு மாதிரி கையிலே கட்டிக்கிட்டு இருந்தேன். ஸோ ஊசி கிடச்சிட்டுல மாலையை கட்டி போட்டுருவோம், சரிங்களா? இந்த ட்ராயரும் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. ஜாமான்லாம் அடுக்கிடலாம் வாங்க. இது குலசாமி கோயிலில் எனக்கு வெத்தலையும் பாக்கும் கொடுத்தாங்க. பையிலே இருந்தது. எப்படி காஞ்சி போய் பாருங்க. தூர போட மாட்டேன், அப்படியே பத்திரமா வைப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த விபூதியை பற்றி சொல்லி ஆகணும். ஒரு 9 வருஷத்துக்கு முன்னே எங்கள் பெரிய பையன் வந்து விபூதி பாக்கெட் வாங்கிட்டு வந்தார். ஒரு டப்பா நிறைய போட்டு வச்சுனாங்க. ஆனால் அதில் இருக்க குணமும் மணமும் இன்னும் மாறலை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ குணமும் மணமும் இருக்குது பாருங்கள். இது லேசாக எடுத்து எடுத்து இப்படி வைப்போம். எங்கள் வீட்டில் விபூதி வைக்கிறது நானும் எங்கள் பெரிய பையன் மட்டும்தான், வேறு யாரும் வைக்க மாட்டாங்க. மீதியெல்லாம் எங்கள் மருமக, எங்கள் பேத்தியா சந்தனம் வைப்பாங்க. எங்கள் சின்ன பையன் சாமியை வந்து அவருக்கும் சாமிக்கும் ரொம்ப தள்ளி தள்ளி. ஆமாம், அவ்வளோதான். ட்ராயர்லேருந்து இவ்வளோ குப்பை கிடச்சிருக்கு. இவ்வளோ குப்பை சேர்த்து வச்சு நானும் சாமி கும்பிட்டுருக்கேன். பாருங்கள், ட்ராயர் எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா என்ன செய்யணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். டாட்டா, பை பை. நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய், லவ் you. மருதாணி கலர் எப்படி இருக்கு சொல்லுங்கள். Tata, bye bye.